வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருப்படி புகழ்பாடும் திறமும் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுரா உணர்வும் வெற்றி உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல்வழிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோ நம சிவாய் இன்று திலகர் தினம் உலக தாய்ப்பால் தினம் இந்நாளிலே பிறந்த நாள் காணும் மேலாள் தமிழாசிரியை ரம்யாவின் அக்கா மகன் டேனிஸ் தமிழ்த்துறை ஸ்ரீ மீனுஸ்ரீ காயத்ரி வணிகவியல் லிபியா சன்ஃபியா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புழந்தைகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாயத் திருப்பேரூராண பிரவா நெரினன் மேலைச் சிதம்பரம்மை தலம் வாழி சிறந்தவச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீச்சுவரன் முதலோர் வாழி உண்மை என்பற்புழவர்கள் வான் உளவு முயல்வாரி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கே சந்தாள் கும்பிடும் மைத்துண்ட துண்ட நலம் கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையே உரை செய்ய நலங்கள் மற்றும் வாழிய வாழிய